இந்திய அரசியல் சாசனம் கொடுக்கப்படுது. அதில ரெண்டு வார்த்தையை தூக்கிட்டான். என்ன அந்த ரெண்டு வார்த்தை என்று பார்த்தீர்கள் என்றால், ஒன்று சமதர்மம், இன்னொன்று மதச்சார்பின்மை. அப்போ இந்த மதச்சார்பின்மையும் இந்த சமதர்மத்தையும் இந்த நாட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்று ஆட்சியாளர்கள் சொல்றார்கள் என்றால், இந்த தமிழ்நாட்டிலிருந்து அவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது என்பதை இந்த மாநாடு புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலமும் மதச்சார்பின்மையும் சமதர்மத்தையும் நாம் விட்டுக் கொடுக்க கூடாது. ஆகவே இங்க எப்பவுமே இஸ்லாமியர், கிறிஸ்தவர், இந்துக்கள் எல்லோரும் அண்ணன் தம்பிகள் தான். எல்லோரும் அண்ணன் தம்பிகள் தான். இன்னும் கேட்க போனா எல்லோரும் மாமன் மச்சார்கள் தான். எல்லோரும் மாமன் மச்சார்கள் தான். ஒரு காலமும் ஒருபோதும் இந்த தேசத்தை பிளவுபடுத்த நினைக்கக்கூடிய ஒரு சக்தியையும் நாம் அனுமதிக்க கூடாது. நேற்று வரைக்கும் ரகுவாக இருந்த ஒருவர், நேற்று வரைக்கும் ரகுவாக இருந்த ஒருவர் சாதியினுடைய அடக்குமுறை காரணத்தால், சாதியினுடைய ஒடுக்குமுறை காரணத்தால் இன்னைக்கு ரகுமானாக மாறி நிற்கிறாரே தவிர அவர் வெள்ளை அரபு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் அல்ல. இந்த தேசம் என்பது அத்தனை பேருக்கும் சொந்தம், அத்தனை நபர்களுக்கும் சொந்தம். இங்கே நம்ம காப்பாற்ற வேண்டியது என்ன தெரியுமா? மனித நேயத்தை மட்டும்தான் நம்ம காப்பாற்றணும். தேசபக்தியை பற்றி மகாத்மா காந்தியடிகள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. தேசபக்தினா மகாத்மாவே நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று கேள்வி கேட்கப்பட்ட போது மகாத்மா ஒரே வரியில சொன்னார், தேசம் என்பதற்கு உருவம் கிடையாது, வடிவம் கிடையாது, தேசம் என்று சொல்வது மக்கள் தான். ஆகவே எவனுக்கு மனித நேயம் இருக்கோ அவன் தான் தேசபக்தியாளன் என்று தெளிவாக சொன்னார் மகாத்மா காந்தி. ஆகவே அம்பேத்கருடைய வார்த்தையை சொல்லி என்னுடைய பேச்சை நான் முடிவுக்கு வருகிறேன். அம்பேத்கர் சொன்னார், இந்த தேசத்தில கூடி வாழ்தல்ல தான் நம்முடைய தேசப்பற்று இருக்கு. கூடி வாழ்தல் என்று சொல்வது அசோசியேட்டட் லிவிங் என்று தெளிவாக அம்பேத்கர் வகையறுத்து சொன்னார். ஆகவே நாம் அம்பேத்கரையும் தூக்கி பிடிப்போம், மகாத்மா காந்தியையும் தூக்கி பிடிப்போம். இந்த தேசத்தில யாரெல்லாம் உயிர் கொடுத்தார்களோ, இந்த தேசத்திற்காக யாரெல்லாம் உயிர் கொடுத்தார்களோ எல்லோரையும் தூக்கி பிடிப்போம். மனிதர்களாக வாழ்வோம், இந்த மனிதத்தை காப்பாற்றுவோம். ஆகவே அண்ணன் அண்ணன் அவர்களுக்கு மறுபடியும் ஒரு மிகப்பெரிய வார்த்தை சொல்றேன். சரியான காலகட்டத்தில் இப்படி ஒரு மாநாட்டை நடத்துகிறார். எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ஒருபோதும் சமதர்மத்தையும் மதச்சார்பின்மையும் எந்த அரசியல் கட்சியும் தூக்கி போடணும்னு நினைச்சா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் விடமாட்டோம் என்கின்ற செய்தியை இந்த தேசத்திற்கு பறைசாற்றக்கூடிய இந்த மாநாடாக அமைத்தும் அண்ணன் அவர்களுக்கு எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எங்களுக்கும் நன்றி.